தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு பத்து நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க seven nine nine seven nine nine double zero two எயிட்டை தொடர்பு கொள்ளவும்.
ஒரு சில ஜாதகத்தை வாங்கி ஜோதிடர் பார்த்துட்டு மடித்து இதை யார்ட்டையும் காமிக்காதீங்க, நீங்கள் வச்சிங்கன்னு சொல்லி கொடுத்துருவாரு. இது என்ன காரணங்களுக்காக இருக்கும்?
ஒரு முன்னெச்சரிக்கையாக ஒரு சிறந்த ஜோதிடர் இதை யாரிடமும் காட்டாதே, என்னோட காட்டினது கடைசியா இருக்கட்டும்னு சொல்லி கொடுப்பாங்க. ஒரு ஜோதிடர் சொன்னாருன்னு நான் ஜெயிச்சேன்னு தான் இருக்கணுமே தவிர, அவர் சொன்னாரு அவர் சொன்ன மாதிரியே நான் ஒன்றும் இல்லாமல் போயிட்டேன்னு சொல்றது வந்து ஜோதிடத்திற்கே இழுக்குன்னு தான் நான் சொல்லுவேன். கேது மகாதிசை, ராகு மகாதிசைலாம் வந்து அவங்கள வந்து ஒரு வழி பண்ணிடும் சாமி. ராகு திசையில நல்ல உச்சம் போவாங்க.
ம்.
ஆனா அப்போதும் ராகு திசையில அடையக்கூடிய உச்சத்தை வந்து நம்ம ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா அள்ளி கொடுத்துட்டு சரிச்சு விட்டுரும். வந்து கேரளா சேர்ந்த பையன், அவருக்கு வந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாரு. எங்க ஊர்ல பிள்ளையார்பட்டின கோயில் இருக்குப்பா, ரொம்ப சக்தி வாய்ந்தது. உன் ஜாதகத்துக்கு அந்த கோயில் தான் கர்மாவை கழிக்கிற கோயிலா இருக்குது. சரி இப்ப என்ன பண்ணும் சாமி, ஏதாவது வேண்டுதல் வைப்பா அப்படின்னு. சாமி ரெண்டு வாழைத்தார், மஞ்ச வாழைத்தாறு, நான் வந்து யானை தானே அது, யானைக்கு பழம் பிடிக்கும்ல, நான் பழம் தர்றேன், அதை பூசாரிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு.
ஆ. ம். ஆ.
சரி வேண்டுதல் சொல்லிட்டேன், சொன்ன சொன்னதான் எங்க பிரபஞ்சத்தில் பதிவாயிடுச்சு.
ம்.
உனக்கு பணம் வரும், பணம் வந்த உடனே மறக்காம செய்யுன்னு சொன்னேன். அவனுக்கு Kerala Lotteryல பணம் விழுந்தது சாமி. ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அவங்களுடைய கர்மா கழிக்கிறதுக்கு எந்த கோயிலுங்கிறது அவங்க ஜாதகத்தில இருக்கும்.
உங்களுக்கு வேற
கேரளாக்காரனுக்கு பிள்ளையார்பட்டியில எங்க கர்மா கழிச்சது, அங்க வந்தவொடனே அங்க லாட்டரி அடிச்சது சாமி.
ஆ.
இதுதான் ஆச்சரியம், மேஜிக். இங்க சுவிட்ச் போட்டு அங்க லைட் எரியும்.
உலகெங்கிலும் இருக்கும் Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். நீங்கள் தேடி தேடி சென்றாலும் கிடைக்காத அரிய விஷயங்களை எளிமையாக்கி தருகிறது Aadhan Aanmeegam. வாழ்க்கைக்கு பயனுள்ள பல விஷயங்கள் இதில் வந்துட்டுருக்குது. பொழுதுபோக்குறதுக்கு நிறைய நிகழ்ச்சிகள் பார்த்துட்ருப்போம். ஆனால் நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்ட பழுதை நீக்கிறதுக்கு Aadhan Aanmeegam நிகழ்ச்சிகள் ரொம்ப உதவியாக இருக்குது. ஒரு ஆறுதல் தருகிறது, ஒரு தேற்றல் தருகிறது, ஒரு இறை வழிபாட்டை கொடுத்து பெரிய பிரச்சனைகளுக்கு தீர்வு தருகிறது. ஜாதகம் என்பது ஒரு மனிதனின் வாழ்க்கையை சரியாக கட்டமைக்க உதவும் என்கின்ற நம்பிக்கையை ஒவ்வொரு வாரமும் தந்து வருகிறார் அதிர்ஷ்ட ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்கள். இன்றும் நமக்கான கருத்துக்களோடு நிலையத்தில் காத்திருக்கிறார். அவரை உங்களின் சார்பில் வணங்கி வரவேற்போம். ஏன் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நீங்கள் அனுபவித்த விஷயங்கள், உங்களுக்கு கிடைச்சது குரு மூலியமாக கிடைச்ச அனுபவங்கள் உங்கள் மூலியமாக எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கிடச்சிச்சு. ஆனால் அது உங்களுக்கு கிடைக்கிறது நீங்கள் எவ்வளோ பயணிச்சிங்க, எவ்வளோ மெனக்கெட்டீங்க, அதெல்லாம் பெரிய கதை நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
நிறைய பேர் இந்த ஜோதிடத்தில் நம்பிக்கை உள்ளவங்க கேள்விப்பட்டிருப்பாங்க. ஒரு சில ஜாதகத்தை வாங்கி ஜோதிடர் பார்த்துட்டு மடித்து இதை யார்ட்டையும் காமிக்காதீங்க, நீங்கள் வச்சிங்கன்னு சொல்லி கொடுத்துருவாருன்ட்டு.
ஓகே ஓகே
இது என்ன காரணங்களுக்காக இருக்கும்? உங்கள் லைஃப்பில் இது மாதிரி விஷயங்களை நீங்கள் கடந்திருக்கீங்களா?
நிச்சயமா நிச்சயமா. முதல்ல Aadhan Aanmeegam நேயர்களுக்கு என்னோட அன்பான வணக்கங்கள். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோதிடர் வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு இது யாருக்கிட்டையும் காட்டுற காட்டிடாதீங்க அப்படின்னு கொடுக்குறாங்கனாலே இது என்னுடைய குருமார்கள் எனக்கு சொல்லி கொடுத்த விஷயம்தான். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஜோதிடர்கள் வந்து இப்போது கொஞ்சம் மாறி இருக்காங்க. முன்னாடிலாம் வந்து உள்ளதை உள்ளபடியே வர ராவாக அப்படியே போட்டு உடைச்சிருவாங்க. எனக்கு தெரிஞ்ச உண்மை இதுதான்ப்பா, இதில் அதான் இருக்குது, இதுக்கு மேலே என்னன்றது நீ பார்த்துக்கன்னு உடச்சி சொல்லிடுவாங்க. அப்போது சில நேரங்கள் என்ன ஆகும்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய கொஞ்சம் கடைசி ஹோப்பும் இல்லாமல் போயிடும். ஜோதிடரே சொல்லிட்டார், இத்தனை பேருக்கு பார்க்கக்கூடிய ஜோதிடரே நமக்கு வந்து ஒன்றும் இல்லை வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டாருன்னா ஒன்றும் இல்லை தான் போல வாழ்க்கை அப்படின்னு அவருக்கு ஒரு மாதிரி மனம் உடைந்து போயிடும். கடைசியில் அவ அவ அந்த ஜோதிடர் சொன்னு பளிச்சும் போயிடும். இவன் அப்படியே ஒரு மாதிரி சோகமாக இருந்து ஏதோ ஒன்றுமே இல்லாமல் போயிடறான்னு வச்சுக்கோங்க. அப்படி அப்படி ஒரு பலன் வந்து பழிக்கக்கூடாது.
ஓ,
ஒரு ஜோதிடர் சொன்னார்னு நான் ஜெயிச்சேன்னு தான் இருக்கணுமே தவிர அவர் சொன்னார் அவர் சொன்ன மாதிரியே நான் ஒன்றும் இல்லாமல் போயிட்டேன்னு சொல்கிறது வந்து ஜோதிடத்திற்கே இழுக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு கொடுமையான நோயில் இருக்கிற ஒரு நோயாளி கூட ஒரு நல்ல டாக்டரை பார்க்கும்போது டாக்டர் என்ன சொல்லுவார்னா, நீ கண்டிப்பாக ஜெயிச்சிருவப்பா, நாங்கள் ஃபுல்லாக அவனுக்கு வந்து பார்த்துட்டு இருக்கோம், நீ வருவ பாரு சூப்பரா அப்படின்னு பல நேரங்கள்ல அந்த வார்த்தையை அவனை காப்பாற்றிருக்கும்.
சரியாயிடும் சரியாயிடும். பாதி மருந்து வேலை செஞ்சாலும் மீதி இந்த மனசு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
மருத்துவமும் ஜோதிடமும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைஞ்சது தான். இன்னும் சொல்ல போனால் அஸ்ட்ராலஜி சைக்காலஜி.
மருத்துவ ஜோதிடம்னு ஒன்று
ஆமாம் ஆமாம், மெடிக்கல் அஸ்ட்ராலஜி இருக்குது. ஸோ ரெண்டாவது சாமி, நான் இப்போ இங்கே ஒரு ஆஃபீஸ் போகிறீங்க அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஃபைல்ஸோடு அவங்க வந்து ஒர்க் பண்ணணும். ஒரு ஒரு கார்பரேட் ஆஃபீஸில் சிஸ்டமோட ஒர்க் பண்ணுவாங்க, கம்ப்யூட்டரோட ஒர்க் பண்ணுவாங்க. பட் அஸ்ட்ராலஜி ஜோதிடம்ங்கிறது நாங்கள் அன்றாடம் மனித மனங்களோட நாங்கள் பேசுகிறோம்.
ஆ
எங்கள் கூட நாங்கள் ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணாலும் சரி, ஒரு ஒன் டு ஒன் கன்சல்டேஷன் பண்ணாலும் சரி, எங்கள் கூட பேச போகிறது சக மனிதன் தான், சக உயிர் பேச போகுது. இதில் மாற்றுக்கிறதே இருக்க போகிறது கிடையாது. அப்போது நாங்கள் வந்து எங்களோட லைஃப்பில் தனிப்பட்ட முறையில் அன்னைக்கு காலையில் எங்களோட மூடு எப்படின்னா இருக்கலாம், எங்களுக்கு சந்திராஷ்டமமாக இருக்கலாம், எங்களுக்கு ஆகாத ஒரு நட்சத்திர நாளாக இருக்கலாம், இல்லை நாங்கள் ஒரு டஃப்பான டே எங்களுக்கு இருந்திருக்கலாம்.
ம் ம்
பட் எங்களை நம்பி வந்து தன்னுடைய வாழ்க்கையவே ஒப்படைக்கிறார்.
ம் ஆமாம்.
ஒரு ஜாதகம்ன்றது ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட் எப்படி ஒரு மெடிக்கல் ஃபீல்ட்லையோ அது மாதிரி அவனுடைய லைஃபோடைய ஒரு ரிப்போர்ட் தான் அது. என்னைக்கு பிறந்தான் என்னைக்கு மரணிப்பான்ற வரைக்கும் ஜாதகத்தில் சொல்ல முடியுங்கிறப்ப அது கம்ப்ளீட் ஹிஸ்ட்ரி, ஒரு கேட்லாக். இப்போ எங்கே இருக்கான், இனிமேல் எங்கே இருக்க போகிறான், இது வரைக்கும் எங்கேருந்து கடந்து வந்திருப்பாரு, இது எல்லாமே அதில் இருக்க தானே போகுது. அப்போது அவங்க வந்து எவ்வளோ நம்பிக்கையோடு நம்மளுடைய முன்னாடி வந்து உட்காந்து அந்த ஜாதகத்தை கொடுக்க போகிறாங்க, எந்த நம்பிக்கையில் கொடுப்பாங்க? நம்ம கஷ்டப்பட்டிருக்கோம், ஏதோ ஒரு வழி சொல்ல போறாரு, எதுலேயும் நம்ம வந்து ஜெயிக்க போகிறோம், அது என்ன சுச்சும், அது என்ன கோயில், அது என்ன பரிகாரம், நம்மளும் எத்தனை நாள் நல்லா இருக்க போகிறோம், இப்போ என்ன தசாபத்தி ஓடுது, இந்த கஷ்டம் எப்போ தீரப்போகுது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ninety nine point nine nine percent வந்து யார் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க தான் நம்ம பார்க்க போகிறாங்க. நல்லா இருக்கவங்க வந்து அவங்க நல்லா இருப்பாங்க, நான் நல்லா இருக்கேன்றது வாழ்க்கையில் போயிட்டு இருப்பாங்க. எப்போ அவங்களுக்கு ஒரு தீர்வு தேவைப்படுதோ அப்போ தான் வரப்போகிறாங்க.
கிட்டத்தட்ட ஒரு கோயிலும் ஒரு ஜோதிடரோட ஆஃபீஸும் ஒன்று தான்.
ம்.
கஷ்டப்படும் போது தான் கோயிலில் போய் எனக்கு எப்போ தீர்வு கொடுக்க போது கேட்க போகிறாங்க. ஒரு அஸ்ட்ராலஜரை தேடி வரப்போது அப்புறம் தான். அப்போ நாம் கடவுள் கிடையாது, ஆனால் கடவுளின் பெயரால் நடத்தக்கூடிய ஒரு ப்ரொஃபஷன் இது. அப்போ ஒவ்வொரு கிளைண்ட்டுமே கடவுளால் அனுப்பி வைக்கப்படுறவங்க தான்.
ம்.
இத்தனை கோடி மக்களில் அவர் உங்களை சூஸ் பண்ணி, அத்தனை கோடி மக்கள்ல அவர் உங்களுக்கு வந்து கிளைண்ட்டாக வரணும். இதெல்லாமே எழுதப்பட்ட நீதி தானே.
ம்.
அப்போ ஒவ்வொரு கிளைண்ட்டும் கடவுளே தான். நான் உனக்கு அனுப்பி வச்சிருக்கேன், இவங்களுக்கு தீர்வு சொல்லி ஜெயிக்க வச்சிரு, இல்லை இவங்களுக்கு ஒரு நிவர்த்தியை கொடு, இவங்களுக்கு ஒரு வா உன்னோட பெஸ்ட்டை அவங்களுக்கு கொடு. ஒரு டாக்டர் என்ன சார் பண்ணுவார்? அவர் கற்றுக்கிட்ட மொத்த விஷயத்தையும் அதில் வந்து எதை எதை செஞ்சு அவங்கள வந்து முன்னேற்றலாம் கடைசி வரைக்கும்.
கடைசி வரைக்கும் போராடுவார். ம்.
அந் சார் அதெல்லாம் தெய்வீகமான ப்ரொஃபஷன், அதுக்கு இணையானது தான் இதுவும். அப்போது ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா அதில் அவ்வளோ சிக்கல்கள் இருக்கும்.
ம்.
அது எப்படி சொல்லுவாங்கன்னா, இது மோசமான ஜாதகம் யார்ட்டையும் காட்டாதுன்னு சொல்ல மாட்டாங்க.
யார்கிட்டையும் ம்.
சூப்பர் ஜாதகம் இது, இது அருமையான ஜாதகம், யார்ட்டையும் காட்டிடாது, கண்ணு பற்றும் கண்ணா
ஏதாவது குழப்பி விட்ருவாங்க உன்னை தேவையில்லாம.
குழப்பி விட்டுரு குழப்பி விட்டுருவாங்க. நீ இந்த தெய்வத்தை மட்டும் பிடிச்சிக்கோ, வேற எங்கேயும் போகாத, எப்போல்லாம் வென் you feel like நீ இந்த கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வா, வேற எதுவும் தேவையில்லை. சாமி எனக்கு வேறு தேவையில்லையா, எல்லாரும் அப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்றாங்க. யார் சொன்னா சூப்பர் ஜாதகம் இது, யார்ட்டையும் காட்டாத, யாருக்கிட்டையும் காட்டாதேன்னு சொல்றதுக்கு எதுக்குன்னா, மேபி இதை பார்த்துட்டு இதுல இருக்க சிக்கலை பூரா அவனுக்கு ஒப்பிச்சு, நீ பெரிய கண்டத்துல இருக்க, பெரிய இப்ப நஷ்டத்துல இருக்க, உனக்கு பெருசா இப்ப ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இவங்கிட்ட இருக்கிற ஹோப்பும் போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு முன்னெச்சரிக்கையாக ஒரு சிறந்த ஜோதிடர் இதை யாரிடமும் காட்டாதே, என்னோட காட்டினது கடைசியா இருக்கணும்னு சொல்லி கொடுப்பாங்க.
ஒரு சில ஜாதகரை வந்து இவ்வளோ நாள் கழித்து வான்னு சொல்கிறதுக்கு ரீசன் இருக்கா?
ஆ அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
ம்.
திசாபுத்தி தான் சாமி. இப்போ ஒரு குறிப்பிட்ட திசாபுத்தி எட்டு மாதத்துக்கு வந்து இன்னும் மிச்சம் இருக்கு அப்படிங்கிறப்ப எட்டு மாத காலத்துல வந்து அவர் சிரமப்படுவார்ன்றது விதி.
ம்.
அதை எந்த ஒரு சக்தியாலும் மாற்ற முடியாது.
ம்.
இன்னைக்கும் சொல்றேன், நான் சொல்ற விஷயங்களை சக ஜோதிடர்கள் ஏற்றுக்கலாம், இல்லை அனுபவிச்சவங்க ஏற்றுக்க முடியும். இந்த ராகு திசை ராகு புத்தி, இல்லை கேது திசை கேது புத்தி, ஏன் சனி திசை சனி புத்தி, இந்த மாதிரி விஷயங்கள் நிச்சயமா சேலஞ்சிங்காக தான் இருக்கு. அதிலும் குறிப்பா அந்த கேது மகாதிசை ராகு மகாதிசையில வந்து அவங்கள வந்து ஒரு வழி பண்ணிடும் சாமி.
ம்.
ஆஹ் சில நேரங்கள் அவங்க அந்த பொசிஷன் ஆஃப் ராகுவை வந்து அவங்களோட பெர்த் சார்ட்ல வந்து சில நேரங்கள் நல்லபடியாக இருந்துச்சுன்னா ராகு திசையில நல்ல உச்சம் போவாங்க.
ம்.
ஆனா அப்போதும் ராகு திசையில அடையக்கூடிய உச்சத்தை வந்து நம்ம ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா அள்ளி கொடுத்துட்டு சரிச்சு விட்டுரும்.
ஓ.
அப்படி ராகு திசையோட முற்பகுதியில் நல்லாவும் பிற்பகுதியில மொத்தமும் அழிஞ்சவங்களும் இருக்கிறாங்க. அப்போ ராகு திசை கேது திசையில வந்து கிடைக்கக்கூடிய முன்னேற்றத்தை வந்து நீங்க வந்து ஒரு காணல் நீர் போல தான் நான் அனுபவிச்சுக்கணும். ஏன்னா கேது திசை வந்து வந்து ஞானத்தை குறிக்கக்கூடியது. ஞானக்காரகன் தான் கேது.
ம்.
உங்க வாழ்க்கையில மனித மக முகங்களுடைய கோர முகங்களை நீங்க பார்ப்பீங்க. மனித மனங்கள் எப்படிலாம் பச்சோந்தியாக மாறுது, உங்க கூட இருந்தவங்கலாம் எப்படி உங்களை வந்து இது பண்ணாங்கன்றத கேது திசையில தான் நீங்க கவனிப்பீங்க. கேது திசையில உங்களுடைய வாழ்க்கை முறை இது நான் இல்லைன்றது நீங்க உணர்வீங்க. இது நான் இல்லையேடா, நானா எப்படி நடந்துக்கிறேன். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரிங்க்ஸ்க்கு அடிமையாக இருப்பாங்க, மனைவி ச சங்கடப்படுவாங்க, குழந்தைகள் மதிக்காது, கூட இருக்க நண்பர்கள் வந்தால் அவனை கேவலமாக பார்ப்பான், பணத்தை இழப்பான், கடன் வாங்குவான், ஒரு மாதிரி குடிச்சிட்டு சுற்றிட்டு இருப்பான்.
ம்.
அப்போ ஒரு டயத்தில் உட்காந்து யோசிப்பான், நான் இல்லையே, இது ஏன் இப்படி நடக்குது, இது வந்து மீள முடியலையே நினைப்பான் சார். அந்த க கேது திசை முடிஞ்ச உடனே அது சுக்கிர திசை பார்த்து இன்னும் சிறப்பாக வந்துட்டு இருப்பான். அப்போ அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், ஒரு ஏழு வருஷம் முன்னாடி ஒரு பத்து வருஷம் முன்னாடி இப்படி இருந்த பையன் இப்படி மாறிட்டானே. அந்த திசா புத்தி தான் வேலை செய்யும். திசா புத்தியும் அந்த கோச்சார கிரகங்களும் ஒன்றோடு ஒன்று மோதி தான் சம்பவங்களை நிகழ்த்தும். அப்போ நீங்க ஒரு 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 ஜாதகத்தை வந்து காட்டுங்க காட்டாதீங்க அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், இல்லை அதுல இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து சொல்றதா இருக்கட்டும், நீங்க எப்பவுமே அவருடைய பெர்த் சார்ட்டையும் அன்றைய நாள்ல இல்ல அன்றைய காலகட்டத்தில் கோச்சார கிரகங்கள் என்னவா அவருடைய பிறப்பு ஜாதகத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதுங்க பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ குரு பெயர்ச்சி நடந்திருக்கு. அப்போ ரிஷபத்தில் இருக்கிற குரு பெயர்ச்சியாகி இந்த மே மாதம் வந்து மிதுனத்துக்கு வந்துச்சு.
ம்.
இப்போ மிதுனத்துல யாருக்கெல்லாம் கிரகம் இருக்கோ அங்க போய் குரு இருக்குன்னு அர்த்தம். அவங்க அந்த கிரகத்தோட சேர்ந்து ஒருத்தருக்கு மிதுனத்துல வந்து சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கோங்க சாமி, குரு போய் சேர்ந்து குரு சுக்கிரனா வேலை செய்யும்.
ம்.
சந்திரன் இருக்குன்னா குரு சந்திரனா வேலை செய்யும்.
ம்.
அப்ப அதுக்குரிய கோயில்களை சொல்லணும், அதுக்குரிய பலனை சொல்லணும், துல்லியமா வேலை செய்யும்.
ம். ம்.
அப்ப இந்த ஒரு வருஷ காலத்துல ஒரு சின்ன மாற்றம் ஏற்படும். அவர் ராகு திசையில இருந்தாலும் கேது திசையில இருந்தாலும் தசாபுத்தி என்னமா இருந்தாலும் கோச்சார கிரகம் ஒரு வேலை செய்யும்.
ம்.
இப்போ நான் ஒரு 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 கிளைண்ட் ஒருத்தருக்கு அப்படிதான் ரொம்ப வாழ்க்கை வந்து சோகமாவே இருந்துச்சு, இனி மீள வாய்ப்பே இல்லைங்கிறப்ப இந்த குரு பயிற்சியில அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
ம்.
அதாவது ப்ராஜெக்ட்ஸே கிடைக்காம ஃபாரின்ல இருந்து தத்தளிச்சுக்கிட்டு இருக்காரு, ஃபாரினை விட்டு வர முடியல. ஆனா அங்கே ஃபாரின்ல ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் க்ளோஸ் ஆகிட்டே இருக்கு அவருக்கு.
ஓ!
ரிசெஷன் பீரியட்ல அவரை வந்து வேலையை விட்டு தூக்குறாங்க, இருக்கிற சேவிங்ஸை போட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காரு. இந்தியா வந்துடலாம்னாலும் அவருக்கு ஒரு லாஸ்ட் ஹோப் இருக்கு, எங்கேயோ நமக்கு ஒன்று கிடைச்சி பிடிச்சிக்கிட்டோம்னு கிடைச்சிருச்சுன்னா அடுத்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வாழ்ந்துருவார். ஒரு ப்ராஜெக்ட் தான் கிடைக்கணும், போராடிக்கிட்டே இருக்கார். என்கிட்ட இப்போ நீங்கள் கேட்டீங்க இல்லையா, ஒரு ஆறு மாதம் கழிச்சு வாங்கன்ட்டு. அப்போ அப்படிதான் ஆறு மாதம் கழித்து குரு பயிற்சி நடக்கும். எனக்கு வந்து ஜ போன டிசம்பர் நவம்பரில் பார்க்குறாரு தீபாவளி சமயத்தில், வரக்கூடிய சம்மரில் உங்கள் வாழ்க்கை மாறிடுன்ற. ஐயோ அவ்வளோ நாள் பொறுக்க முடியாது சாமி அப்படின்றார். சார் சார் இல்லை சார், நீங்கள் வந்து சும்மா இருக்க போகிறது இல்லை, அந்த ஆறு மாதம் கழித்து வரக்கூடிய நன் நன்மையான விஷயத்துக்கு நீங்கள் ஒரு முயற்சி போட போறீங்க, நீங்கள் ஒரு பேஸ்மெண்ட் போட போறீங்க, அதுக்கு நீங்கள் அங்கே இருந்து தான் ஆகணும், இங்கே வந்துடாதீங்க.
முயற்சி.
அதாவது வெள்ளாமையை பார்க்கணும்னா நீங்கள் விதை விதைச்சு தானே ஆகணும், விதை விதைச்சா தான் நீங்கள் வெள்ளாமை பார்க்க முடியும்,
விதை முளைக்கிற வரைக்கும் காத்திருக்கணுமே.
காத்திருந்து தானே ஆகணும். இதானே நியதின்னு உடனே அவரு நம்ம சவுத் இந்தியன் சவுத் தமிழ்நாடு தான் இதை சொன்ன உடனே அவருக்கு சந்தோஷமாயிடுச்சு.
ம்.
சார் என்ன சார் எங்கள் ஊர் விஷயத்த சொல்றீங்களே சார், நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் சார், என்ன சார் இப்படி சொல்றீங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும், சம்மரில் உங்களுக்கு மட்டும் வின்டர் அப்படின்றவுடனே சரி ஓகே சார், இத்தனை நாள் நான் போராடிட்டேன், இந்த குரு பயிற்சி நல்லா இருக்கும்னு சொல்றீங்க, பார்க்கலாம் அப்படிங்கிறப்போ அங்கே அவருக்கு சூரியன் மிதுனத்தில் அவருக்கு சூரியன் குரு போய் உட்காந்து குரு சூரியனை செயல்பட்டு என்ன ஆகுதுன்னா அவருக்கு தலைமை பதவியே கிடைக்குது.
விவசாயம் சார்ந்து.
ஒரு வேலை கிடைச்சதாதான் நினைச்சிருந்தவருக்கு ஒரு பெரிய கன்சர்ன்ல பெரிய பெரிய ப்ராஜெக்ட் ஹெட்டா போறாரு. இவர் நினைச்சதில் பன்மடங்கு சம்பளம் அங்க நிர்ணயம் ஆகுது. அது பத்து வருஷ ப்ராஜெக்ட். இனி அவரே நினைச்சா கூட அந்த ஊரை விட்டு அந்த நாட்டை விட்டு அவர் வர முடியாது. அது மட்டும் இல்லாம இவர் நினைத்த விட பன்மடங்கு செல்வத்தை வந்து அள்ளி கொடுக்குது. ஒரு ஒரு பெரிய காரு, ஒரு பெரிய வீடு, ஒரு பெரிய கன்சர்ன் அவருக்கு பின்னாடி இருந்து நிக்குது. அது காரணம் அவர் அங்கேயே அந்த உழன்றுட்டே கிடந்தது தான்.
எண்ணத்தை வழுவ போட்டு.
அதாவது சாமி, நம்ம அந்த கிரவுண்ட்ல இருக்கணும்.
ஆ
நம்ம அடிக்கிற பந்துகள் வந்து சிக்ஸர் ஆகலைனாலும் நீ அந்த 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 நீங்க அந்த கிரீஸில் நின்றுட்டே இருக்கணும் இல்லையா?
போகணும்.
அப்பதான் ஏதோ ஒரு பால் உங்களுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். நீங்க அவுட் ஆகி நீங்க கிரவுண்ட் விட்டு வெளில வந்துட்டீங்கன்னா நீங்க அன்ஃபிட் ஃபார் the game இல்லையா?
வெளியில் வந்துட்டு உங்கள்கிட்ட கேட்கக்கூடாதுல்ல, நான் ஜெயிப்பேனா ஜெயிப்பேனான்னு எப்படி கேட்போம்?
ஆ நீங்க கேம்ல இருக்கணும்ல. நான் தான் சொன்னேன், நீங்க அடிச்சுட்டு நீங்க டொக்கு வச்சுட்டு அது இருந்துகிட்டே இருங்கன்னு சொன்னோம்னா அவருக்கான பால் வந்து சிக்ஸர் அடிச்சுட்டாரு. அதுக்கப்புறமா மேன் ஆஃப் the மேட்சும் கிடைச்ச மாதிரி அவர் இப்போ அங்கே செட்டில் ஆகிட்டார். இந்த இந்த குரு பேசி இந்த மே இப்போ ஜூன் மாதம் எண்டில் பேசிக்கிட்டு இருக்கோம்.
அடடா. ம்
ப்ராஜெக்ட் ஹெட் ஆகிட்டார். ப்ராஜெக்ட் அப்படியே டேக் ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ அதோடைய மொத்த டீம் ஹெட்டே அவர் தான். அப்போது ஆறு மாதம் கழிச்சு வாங்கன்னா அதுக்கு ஒரு பாசிட்டிவ் சிக்னேச்சர் தான் அது. ஏன்னா ஆறு மாதம் கழிச்சு வான்னா உனக்கு அப்பவே ரிசல்ட் கிடைச்சிரும். நீ என்னை பார்க்க வரும்போது ரிசல்ட்டோட தான் வரப்போறேன்னு அர்த்தம். இவருக்கு குரு பேச்சு நல்லா இருக்குன்னு சொன்னதே எனக்கு மறந்து போச்சு. நான் போன தீபாவளிக்கு நான் சொன்னது கரெக்டாக இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனக்கு ஃபோன் பண்ணுறார்.
ம்
சார், நீங்கள் சொன்னபடியே மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி எனக்கு பொசிஷன் கிடச்சிருச்சு. கிடச்ச பிறகு சாங்ஷன் ஆகி எனக்கு பணமும் வந்துருச்சு. நம்ம இந்திய ரூபாய்க்கு மூணு கோடி ரூபாய்க்கு இப்போ நான் வந்து வச்சுருக்கேன். அது மொத்தமாக எனக்கு தான்.
ஆ
இது போக ப்ராஜெக்ட் பண்ணி வரும், அதை வச்சு நான் வந்து ப்ராஜெக்ட் பண்ணணும். நம்ம இந்திய ரூபாய்க்கு மூணு கோடிக்கு இப்போ நான் அதிபதி சார், என்னால் நம்பவே முடியல. அவர் ராகு திசையில் ஓடிக்கிட்டு இருக்கிறார். பட் அவருடைய கோச்சார கிரகம் வந்து அவருக்கு அள்ளி கொடுத்துருச்சு. அப்போது ராகு கொடுத்தால் நான் இதான் அவர்கிட்ட சொன்னேன், சார் ராகு திசையில் ஒரு பெரிய அமௌண்ட் உங்கள் கைக்கு வந்திருக்கு, இது ரொம்ப ஜுடிஷியஸாக ரொம்ப கடவுள் வந்து கட் உனக்கு வந்து ஒரு மாதிரி கடைசி நீச்ச தண்ணி ஊற்றிருக்காருன்னு நினச்சிக்கோங்க. செத்து போகிற மனுஷனுக்கு ஒரு ஒரு உயிர் கொடுத்துருக்காருன்னு நினச்சிக்கோங்க. அப்படி தான் சார் நினச்சிருக்கேன். நான் நிறைய பணம் செலவு பண்ணிட்டேன். இப்போ இந்த பணம் வந்ததுக்கு அப்புறமா நான் புது உயிர் வந்த மாதிரி இருக்குது. நீங்கள் சொன்னபடி நான் அங்கேயே ஊர்லேயே இருந்து இந்த நாட்டிலே இருந்து ஏதோ நான் போராடிட்டே இருந்ததுனால எனக்கு கிடைச்ச முன்னேற்றம். அப்போ அவர் சொன்ன வார்த்தை, ஆறு மாதம் பொறுங்கன்னு நீங்கள் சொன்னீங்க, ஆறு மாதம் கழிச்சு நீங்களா என்கிட்ட வருவீங்கன்னு சொன்னீங்க. ஆனால் நம்புனேன் சார், நான் நான் இன்னைக்கு நான் ஜெயிச்சிட்டேன் சார். ஒருவேளை அந்த நாட்டை விட்டு போராட போராட முடியாமல் போராட்டத்தை ஓ ஓச்சிட்டு நான் வந்து சென்னைக்கு வந்திருந்தேன்னா, எங்கள் ஊருக்கு வந்திருந்தேன்னா, இப்படி ஒரு அரிய வாய்ப்பை நான் திரும்பி போய் எடுத்துக்க முடியாது சார், என் வாழ்க்கையே முடிஞ்சிருக்கும் sir. Move one inch every day. ஒரு ஒரு வேள்வியில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா எடுத்தவொடனே எல்லாருக்கும் சக்ஸஸ் கிடைக்காது. உங்களுக்கு இதுதான் வேணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை அடைஞ்சிருங்க. ஏன்னா இந்த வாழ்க்கையில் எல்லாமே புலி வாழை பிடிச்ச மாதிரி தான். ஒன்று நீங்கள் புலிகிட்ட அடிபட்டு சாகணும், இல்லை நீங்கள் புலியை வந்து ஜெயிச்சாகணும். அப்போது அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் பிடிக்கும் பொழுது உங்களுடைய கோச்சார கிரகங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக மாறும்.
அப்படி ஒரு போராடக்கூடிய வல்லமை இருந்தால் மட்டும் ஒரு விஷயத்தில் இறங்குங்க. இல்லைன்னா ரிலாக்ஸ்டாக உங்களுக்கு இது போதுன்ற மனப்பான்மையில இருங்க. அவர் ஆசைப்பட்டது என்னன்னா, சார் நான் ஒரு பெரிய கம்பெனிக்கு முதலாளி ஆகணும், அதுக்கு நான் கம்பெனி நடத்துகிற இடத்துக்கு வரணும், நான் ஒரு இடத்துல ஒரு கம்பெனியே ஒரு ஸ்டாஃபாக இருந்து நடத்துனதுக்கு அப்புறம் தான் என் கம்பெனி நான் உருவாக்க முடியும்னு வேள்வியில் இருந்தார். அப்புறம் நீங்கள் ஃபாரினில் கம்பெனி ஆரம்பிக்கணுன்ற ஒரு வேள்வியோட இங்கே வந்து என்ன சார் பண்ண போகிறீங்க, நீங்கள் கொஞ்ச நாள்ல நீங்கள் வாழ்ந்து ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஆகி ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுவீங்க சார் சொன்னோன்னே, உண்மை சார், நான் வந்து தோற்று போய் வந்தேன்னா என்னால் இங்கே இருக்க முடியாது. அப்போ உங்களுக்கு அங்கே தான் சார். ரெண்டாவது அவர் ஜாதகம் வந்து ஃபாரின் ஜாதகம், அதுதான் இங்கே ரொம்ப முக்கியமானது.
ஓ! ம்.
அவருடைய கிரகம் தான் அவர் வேலை செஞ்சிருக்கு. சார் உங்கள் கிரகம் கரெக்டாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் வந்து இந்த வயசுல ஃபாரின் போயிருப்பீங்கன்னா, ஆமா அந்த வயசுல ஃபாரின் போனேன். இந்த வயசுல நீங்கள் அங்கே இருக்க ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிருப்பீங்க, ஆமா சார் அங்கே இருக்க ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இந்த வயசுல உங்க குழந்தை பிறந்திருக்கும், சிட்டிசன்ஷிப் கிடைச்சிருக்கும், பிஆர் கிடைச்சிருக்கும்னு சொல்லிக்கிட்டே வர்றேன்.
இதெல்லாம் நடந்தால் இதுவும் நடக்கும்.
அப்பதான் ஒரு நம்பியே வந்து, சார் இத்தனை விஷயத்த அப்படி தரவுகள் அப்படி சொல்லிட்டீங்களே சார், இப்போ நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்க, சேவிங் அவருடைய சேவிங்ஸை கரைச்சி கரைச்சிக்கிட்டு இருக்காரு.
<laughs>
இதுக்கப்புறம் ஒரு பெரிய மணி கிடைக்கும் மணி கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் அவர் நம்பினார், இத்தனை விஷயங்களை கடந்து வர்ற கடந்து வந்து சொல்லிட்டானே, இப்போ இருக்கிறதே சொல்லிட்டானே, நடக்க போறது நடக்கும். அப்போ ஒன்று சொன்னேன், அவர் சொல்றாரு, இப்போ நீங்கள் சொல்ற எந்த கோயிலுமே என்கிட்ட இல்லையே சார். திருச்சி பக்கத்தில் அரியலூர் ஒரு கோயில் சொன்னாங்க, அங்கே தான் கர்மா கழியுன்ட்டு. உங்களுக்கு வேலை கிடைச்ச பிறகு இதே கோயிலுக்கு நான் வந்து இது செய்வேன் பெருமாளே அப்படின்னு மனதார வேண்டுதல் வச்சிருங்க.
ம். ம். ம்.
வேண்டுதல் வச்சுட்டீங்கனாலே அங்கே நடந்தது சாமி. அதான் அதோட ஆச்சரியமே.
பெரிய விஷயம். அந்த அளவுக்கு வேண்டுதல் உயிர்ப்பு இருக்கணும்.
உயிர் போட வைக்கணும். நீங்க இந்த உலக
அவர் சொன்னார் எனக்கு காரியம் நடக்குதுன்னு இல்லாமல் சரணாகதி ஆயிடணும்.
சரணாகதி ஆகணும். நம்மளை நம்புறான் அப்படிங்கிறதுக்காக செய்வாங்க சார். ஆனா நம்ம வெற்றி கழிப்புல அதை மறந்துடக்கூடாது. வெற்றி பெற்ற பிறகு கடவுளேன்னு சொல்லிட்டு
போகணும் போகணுங்கிற எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கணும் அவருக்கு. ஐயோ நான் கேட்டதுக்காக செஞ்சு கொடுத்தல, நான் உன் இடத்துக்கு வரணும் வரணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கணும்.
நிச்சயமா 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 அந்த நேரத்துல நீங்க ஏதாவது ஒரு சாதாரணமான வேண்டுதல் வச்சா கூட போதும் சாமி.
ம் ம் ம்
ஒன்றும் இல்லை, நம்ம பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயிலுக்கு நான் ஒரு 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 மனிதர் வந்து கேரளாவை சேர்ந்த பையன், அவருக்கு வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறார். எங்கள் ஊரில் பிள்ளையார்பட்டின்னு கோயில் இருக்குப்பா, ரொம்ப சக்தி வாய்ந்தது, உன் ஜாதகத்துக்கு அந்த கோயில் தான் கர்மாவை கழிக்கிற கோயிலாக இருக்குது. சாமி நான் தமிழ்நாட்டுக்கே வந்ததில்லை, அங்கே இருக்க கோயில் சொல்லிட்டு அந்த கோயில் தான் உனக்கு காட்டுது, உன்னோட பூர்வ ஜென்மத்தில் அங்கே தான் கர்மா கழியும். சரி இப்போ என்ன பண்ணும் சாமி, ஏதாவது வேண்டுதல் வைப்பா அப்படின்னு உடனே, சாமி ரெண்டு வாழைத்தார், மஞ்ச வாழைத்தாறு, நான் வந்து யானை தானே அது, யானைக்கு பழம் பிடிக்கும்ல, நான் பழம் தர்றேன், அதை பூசாரிகிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு.
ஆ ம் ம்
சரி வேண்டுதல் சொல்லிட்டேன், சொன்ன சொன்னதான் எங்கள் பிரபஞ்சத்தில் பதிவாயிடுச்சு, உனக்கு பணம் வரும், பணம் வந்த உடனே மறக்காம செய்யுன்னு சொன்னேன்.
ம்.
அவனுக்கு Kerala Lottery யில் பணம் விழுந்தது சாமி.
<laughs>
அதுக்கப்புறம் ஃபோன் பண்ண, லாட்ரி பணம் விழுந்துச்சு சார், நினைச்சதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக பணம் விழுந்துச்சு சார், நான் லாட்ரி எப்பயோ வாங்கினேன், எனக்கு பண கஷ்டம் தான் இருந்துச்சு, பட் இதை அடைச்சிட்டு இன்னும் கொஞ்சம் பணமே எனக்கு சேமிக்கும் சார். அது இருக்கட்டும், ஞாபகம் இருக்கா வாழைத்தாரு சாமி, இப்போ நான் வாழை லாரியே இருப்பேன். அதெல்லாம் கிடையாது, நீ சொன்னது என்ன சாமி, நிறைய செய்யணும் ஆசையாக இருக்கு, அது அப்புறம் செஞ்சுக்க, இப்போ என்ன சொன்னியோ அதுதான்.
கேட்டதை பண்ணு ரெண்டு பேர்.
சொன்னபடியே அங்கேருந்து வரும்போதே மஞ்ச வாழைத்தாரை கொஞ்சம் காயாக கொண்டு வந்து இங்கே பழமாக்கி பூசாரிகிட்ட கொடுத்து அங்கே உள்ள அது பெரிய யானை பெரிய விநாயகர் செல்ல வச்சு பூஜை பண்ணிட்டு வர்ற பக்தர்களுக்கு ஒரு ஒரு பழமாக கொடுத்தாங்க. அதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து அனுப்பி, இதுக்கப்புறம் போ, இதுக்கப்புறம் அடிக்கடி ஐயா வந்து பாரு, அப்போ நீ என்னெல்லாம் செய்யணும் ஆசைப்படுற செய், இப்போ நீ என்ன அன்னைக்கு ஏழ்மையில் என்ன வேண்டிக்கிட்டியோ அதுதான் ஐயா கேட்பார்.
சாமி, அந்த விநாயகர் கோயில்னா அற்புதமான கோயில், கர்மாவை கழிக்கிற கோயில். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அவங்களுடைய கர்மா கழிக்கிறதுக்கு எந்த கோயிலுங்கிறது அவங்க ஜாதகத்தில இருக்கும்.
ஒருத்தனுக்கு ஒரு கோயில் இருக்குன்னு அங்கேயே போய் நிற்கக்கூடாது. உங்களுக்கு வேறு.
கேரளாக்காரனுக்கு பிள்ளையார்பட்டியில இங்க கர்மா கழிச்சது, அங்க வந்தவொடனே அங்க லாட்டரி அடிச்சது சாமி.
ஆ.
இதுதான் ஆச்சரியம், மேஜிக். இங்க சுவிட்ச் போட்டு அங்க லைட் எரியும். அப்போ உங்க ஹோரோஸ்கோப்ல தான் உங்க கர்மா எந்த கோயில்ல கழியும்னு இருக்கு. அங்க போகணும். அங்க போய் நீங்க அங்க போய் சார் நான் அர்ச்சனை பண்ணுவேன், அபிஷேகம் பண்ணுவேன், கையில காசு இல்லை, ஒண்ணுமே வேண்டாம். அந்த கோயில் ஸ்தலத்துல போய் உட்கார்ந்து கண் கலங்கி தியானம் பண்ணிட்டு வாங்க போதும், உங்களை கோடீஸ்வரன் ஆக்கி விட்டுரும். அதுக்கப்புறமா நீங்க பண்ண வேண்டியதை பண்ணுங்க. அதுக்கப்புறம் இன்னும் அந்த கோயிலுக்கு பண்ணிக்கிட்டே இருக்கான் அந்த பையன்.
உங்கள் கர்மா மோசமாக இருந்தால் கோயிலுக்கே வரக்கூடாது, அதை போராடி தான் வர வேண்டியதாக இருக்கும்.
ஆமா ஆமா, அவருக்கு அந்த வாழ்க்கை மாறப்போகுதுன்ற அறிகுறியா தான் நம்மள்கிட்ட வந்து அந்த கோயிலை கண்டுபிடிச்சு அவன் கேரளால இருந்து இந்த கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு குறிப்பிட்ட நாள் சொன்னான், அந்த கிழமையில அங்க போய் இரு.
ஆ.
அவனுக்கு அந்த நேரத்துக்கு ஸ்பெண்ட் பண்ண கூட காசு இல்லை சாமி, கஷ்டப்பட்டு கடன் வாங்கி தான் அந்த கோயிலுக்கு வந்திருக்கான்.
ஆ.
வந்து உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு அந்த கோயிலில் உட்காந்து உட்காந்துட்டு வாப்பா, காலையில போய் இத்தனை மணிக்கு போயிட்டு நல்லா சாத்தும் போது வெளில வா, அவ்வளோதான் சொல்லி.
ஆ.
அதுக்கப்புறம் பஸ் பிடிச்சி திருப்பி ஊருக்கு போயிட்டான்.
ஆ.
என்னைக்கோ எப்போதோ வாங்கின சீட்டுக்கு அவனுக்கு பணம் விழுந்து வாழ்க்கை மாறி இன்னைக்கு வந்து அவன் அதாவது மாசத்துக்கு ரெண்டு தடவை வந்துடுறாரு அந்த பையன். ரொம்ப ரொம்ப சுலபமாக நீங்கள் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் சாமி. ஜோதிடத்தில் அதில் கட்டத்தில் என்ன இருக்குன்றதை கண்டுபிடிச்சி அதன்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு வேண்டியது கிடைக்கும். அது ஒரு ஃபார்முலா தான்.
ஜோதிடத்தை முழுமையாக நம்புங்கள், சரியான ஜோதிடரை பிடித்து கொள்ளுங்கள். அதாவது சினிமாவில் தான் சொல்லுவாங்க, மூணு நிமிஷம் பாட்டில் வாழ்க்கையே மாறிடுமான்னு. ஆறு மாதம் காத்திருந்து அவ்வளோ பெரிய வாழ்க்கை வெளிநாட்டில் அவர் கிடச்சிருக்கு.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
காத்திருத்தல் அப்படிங்கிறது ஒருத்தரோட அட்வைஸ் பேரில் காத்துட்ருக்கணும். வேலையே செய்யாமல் நீங்கள் இருக்க சொல்ல, முயற்சி செஞ்சுக்கிட்டே இரு, இப்போ இருக்கிற முயற்சி தான் அப்போ பலன் தரேன்னு சொல்லி நீங்கள் சொல்லி அடிக்கிறீங்க.
முயற்சி செஞ்சுட்டே இருக்கார், பேஸ்மெண்ட் போட்டுகிட்டே இருக்கார். ஆமாம் ஆமாம்,
நீங்கள் குறி வச்சா ஏற ஏற விழணுன்ற மாதிரி ஏத்த அந்த வயசில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
எல்லாம் கடவுளுடைய அனுகிரகம் சாமி.
நிறைய பேரோட வாழ்க்கைக்கு உண்டான தேவைகளை நீங்கள் நிவர்த்தி செஞ்சுட்டு வரீங்க. நிலையத்தின் சார்பில் உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றிங்க ஐயா.
நேயர்களே, ஆச்சரியமாகவும் இருக்கும், அதிசயமாகவும் இருக்கும், நம்பலாமான்னு இருக்கும், இதெல்லாம் நான் நடக்குமான்னு செய்து பாருங்கள். வாழ்க்கையில் நிறைய ப்ரூஃப் காமிக்கிறார் சார். ஃப்ரீயாக இருக்கிறப்பெல்லாம் அவர் ஃபேஸ்புக்கில் காமிப்பார். அவங்கெல்லாம் இவ்வளோ தூரத்துக்கு எதுக்கு இறங்கி எழுதுகிறாங்க அப்படின்னு நினைக்க ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா அந்த மிராக்கல்கள் நடத்தி காமிச்சிருக்கார். உங்கள் வாழ்க்கையும் நடத்த வேண்டுமா, நல்ல முறையில் நகர்த்த வேண்டுமா, ஜோதிடரை பிடித்து கொள்ளுங்கள். வாழ்க்கை மேலும் சிறப்பாக மாறும். இதே போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
அதிர்ஷ்ட ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற வேண்டுமா? ஒன்பது ஐந்து ஆறு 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 இரண்டு ஆறு ஏழு நான்கு இரண்டு என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர் மற்றும் தாங்கள் இப்பொழுது வசிக்கும் ஊர் இந்த இரண்டையும் டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் மட்டுமே உங்களுக்கான பதிவு மற்றும் ஆலோசனை பற்றிய விவரங்கள் அனுப்பப்படும்.